திருவாசகம் செத்திலாப் பத்து. திருச்சிற்றம்பலம். பொய்யனேன் அகம் நெக புகுந்தமுதூறும் புதுமலர்க்கழலிணையடி பிரிந்தும் கையனேன் இன்னும் செத்திலேன் அந்தோ விழித்திருந்துள்ள கருத்தினை இழந்தேன் ஐயனே அரசே அருட்பெருங்கடலே அத்தனை அயன்மால் கரியொண்ணா செய்யமெனியனே செய்வகை அறியேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. புற்றுமாய் மரமாய் புனல் காலே உண்டியாய் அண்ட வாணரும் பிறரும் பற்றியாரும் நின் மலரடி காணா மன்ன என்னையோர் வார்த்தையுட்படுத்து பற்றினாய் பதையேன் மனமிக உருகேன் பருகிலேன் பரியா உடல் தன்னை செற்றிலேன் இன்னும் திரிதருகின்றேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. புலையனேனையும் பொருளென நினைந்து உன் அருள் புரிந்தனை புரிதலும் கழித்து தலையினால் நடந்தேன் விடைப்பாகா சங்கரா என்னில் வானவர்க்கெல்லாம் நிலையனே அலை நீர் விடமுண்ட நித்தனே அடையார் புறம் எரித்த சிலையனே என்னை செத்திட பணியாய் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. அன்பராகி மற்ற அருந்தவம் முயல்வார் அயனும் மாலும் அச்சழலுரு மெழுகாம் என்பராய் நினைவார் என்னை பலர் நிற்க இங்கெனை ஏற்றினு காண்டாய். வன்பராய் முருடொக்கும் என் சிந்தை மரக்கண் என் செவி இரும்பினும் வலிது தென்பராய் துறையாய் சிவலோகா திருப்பெருந்துறை மேவிய சிவனே. ஆட்டு தேவர் தம் விதியொளி தன்பால் ஐயனே என்று உன் அருள் வழியிருப்பேன் நாட்டு தேவரும் நாடரும் பொருளே நாதனே உனை பிரிவுற அருளை காட்டி தேவனின் கழலினை காட்டி காய மாயத்தை கழித்தருள் செய்யாய் சேட்டை தேவர் தந்தேவர் பிரானே திருப்பெருந்துறை மேவிய சிவனே. அருக்கிலேன் உடல் துணி பட தீப்பு காக்கிலேன் திருவருள் வகையறியேன் பொறுக்கிலேன் உடல் போக்கிடங்கானேன் போற்றி போற்றி என் போர்விடை பாகா இறக்கிலேன் உனை பிரிந்தினிதிருக்க என் செய்கேன் இது செய்க என்றருளாய். சிறைக்கணே புனல் நிலவிய வயல் சூழ் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. மாயன் மறிகடல் விடம் உண்ட வானவமணி கண்ட தெம்மமுதே நாயினேன் உனை நினையவும் மாட்டேன் நம சிவாய என்றுன்னடி பணியா பேயன்னாகிலும் பெருநெறி காட்டாய் பிறை குலாஞ்சடை பிங்ககனேயோ சேயனாகி நின்றலறுவதழகோ திருப்பெருந்துறை மேவிய சிவனே. போது சேரையன் பொறு கடற்கிடந்தோன் புரந்தராதிகள் நிற்க மற்றென்னை கோது மாட்டினின் குறைகள் காட்டி குறிக்கொள்கென்று நின் தொண்டரிற் கூட்டாய். யாது செய்வதென்று இருந்தனன் மருந்தே அடியேனென் இடர்படுவதும் இனிதோ. செய்தவர் புனல் நிலவிய வயல் சூழ் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. ஞாலம் இந்திரன் நான் முகன்வான நிற்க மற்றெனை நயந்தினிதாண்டாய். காலன் ஆருயிர் கொண்ட பூங்கழலாய் கங்கையாய் அங்கே தங்கிய கையாய் மாலும் ஓலமிட்டலரும் அம்மலர்க்கே மரக்கணேனையும் வந்திட பணியாய். சேலும் நீலமும் நிலவிய வயல் சூழ் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. அழித்து வந்தெனக்காவ என்றருளி அச்சம் தீர்த்த நின் அருட்பெருங்கடலில் திளைத்தந்தேக்கியும் பருகியும் உருகேன் திருப்பெருந்துறை சிவனே. வழக்கையானோடு மலரவன் அறியா வானவாமலை மாதொரு பாகா களிப்பெலமிக கலங்கிடுகின்றேன் கயிலை மாமலை மேவிய கடலே. களிப்பெலாமிக கலங்கிடுகின்றேன் கயிலை மாமலை மேவிய கடலே. திருச்சிற்றம்பலம்.